வலியாகிருதிம் ஆதாரம் சர்வு வித்தியா நாம் ஹயாக் கிரியும் அனைவருக்கும் நேர்கள் அனை வருக்கு மச்சிருக்கே செய்யங்கள் பணிவான் நமஸ்காரம் 2.26 புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் முதல்ல எல்லோ வருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடிய சப்ஸ்கரைபர்ஸ் என்ன பாலோ பண்டுவுங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள் சாரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்றோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது உலகம் மட்டுமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாசம் ஒன்றாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ அவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாசம் பதினாறாம் தேதி புறகுறது இந்த வருஷம் பார்த்த இல்லையானா நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி ஒன்னாம் பாதம் ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம் பொதுவான பலன்களையும் கொஞ்சம் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் என்னென்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷத்துல காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் மிதுனத்தில் குரு வக்ரம் சிம்மத்தில் கேது அது தவிர உங்களுக்கு இந்த வருஷத்துல சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி வருது அதாவது இந்த வருஷம் பிறக்கும் போது எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கார் சனியும் ராகுவும் கும்பத்துல இருக்கார் இந்த வருஷம் இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லப்போனா எடுத்த உடனே பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆறுது அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு சனி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போறார் அதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரசனி ஆரம்பிக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இருந்து விடுதலை பெறது இது ரெண்டும் ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஏன்னா அர்த்த அஷ்டமசனியும் போறது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியும் போறது இது வந்து மாற்றங்கள் அதே மாதிரி பார்த்தாலே பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குருவினுடைய வக்ர நிவர்த்தி குரு மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு மூணுல இருந்து அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார் கடகத்தில் அவர் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வருஷம் பார்த்தாலேயான பொதுவாகவே பன்னெண்டு மாசம் இருக்க வேண்டிய குரு அஞ்சாம் மாசத்திலிருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாம் மாசம் வரணும் அதாவது அஞ்சு மாசம் மட்டுமே அங்க இருக்கிற அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் தான் வந்து குரு இருக்கர் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் வந்து சிம்மத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாசம் தான் அவர் அங்க இருக்கிறார் இந்த மாசத்துல வரக்கூடிய அடுத்த ஒரு பெரிய பயிற்சின்னு சொல்லக்கூடியது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேத்துவின் பயிற்சி அதாவது ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அதாவது அவர்கள் அது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் நிழல் கிரகங்கள் தனித்து தனித்துவம் என்பது அவர்களை பொறுத்தவர்களும் கிடையாது எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை சார்ந்தே அந்த கிரகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் இரக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வாட்டி பார்த்தலையானால் கும்பத்திலிருந்து மகரத்திற்கு ராகு கேது சிம்மத்திலிருந்து கழகத்திற்கும் செல்கிறாங்க அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கடைசி நா நாளில் கடைசி காலத்தில் சரி இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் பொதுவாகவே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் வருஷம் பிறக்கும்பொழுது கன்னியா லக்னத்தில் இருக்குது பத்தாம் இடத்துல வந்து சூரிய அதாவது குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் நாலு பத்து பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா நம்மளுக்கு பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் அபரிமிதமாக இருக்கும் அதுவும் கணக்கு தொழில்கள் ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் எண்பத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரலும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் வரலும் போகக்கூடியது நிச்சயமாக உண்டு போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே நான் சொல்லியிருந்தேன் டிசம்பர் மாசத்துக்குள்ள எண்பத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட் தாண்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பாயிண்ட் வரலும் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுத்தும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்ல இருந்து ஒரு லட்சம் பாயிண்ட் வரலும் சென்செக்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட்டினுடைய இது வந்து ரொம்ப இன்கிரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு கணிதம் கணிதம் சார்ந்த துறைகள் எல்லாமே பலப்படும் அதை தவிர வந்து அனலிட்டிக்கல் ஆப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தவிர இந்த இது இந்த அக்கவுண்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஏறும் சார்ட் அக்கவுண்டன்ஸுக்கு டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாகும் அதிகமான சார்ட்டு அக்கௌண்டன்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க அதை தவிர பார்த்த பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா கேந்திரத்தில் நாலாம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று சுக்ரன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலயமாக ஆட்சி ஆட்சியில் இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளணும் அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் இந்த வாட்டி பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனும் நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறதுனாலையும் அதாவது இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று போகிறதுனாலையும் சந்திரனும் உச்சம் பெற்று போகிறதுனாலையும் பெண்களுடைய ரொம்ப அதிகமாகவே இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பெண்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும் கலைத்துறை அதை தவிர வந்து பார்த்தா அழகு துறைகள் ஆடை விளம்பரம் அலங்காரம் இந்த மாதிரியான துறைகள் மிகவும் மேன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பால் சம்பந்தப்பட்ட பால் ஆனால் பதினிடுதல் சம்பந்தப்பட்ட துறைகள் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்திற்கு பார்த்தாலேயானால் இந்த விமானப்படை மூலியமாக விமானம் பொருட்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் வரும் இராணுவ தளவாடங்கள் விற்கிறதுல விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த குருவும் உச்சம் பெற்று போகிறதுனால தங்கம் ஸ்திரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு தங்கம் விலை பார்த்த ஸ்திரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஸ்திரம் அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சிலேயே தான் இருக்கும் ரொம்பவும் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது மேக்சிமம் போச்சுன்னா பதினாலு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா அவர்களும் ஒரு கிராம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஆனால் வெள்ளியின் விலை நிச்சயமாக உச்சத்தை தொடும் அதிகமான இதுவாக வரும் வைரத்தின் விலையும் அதிகமாக வரக்கூடிய கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சுக்கரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அதனால நிச்சயமாக உங்களுக்கு வெள்ளியும் வைரமும் விலை ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வந்து பார்த்தாலே ஆனால் மைனிங் செக்டர் அதாவது வான் ஊர்தி செக்டர் அது தவிர வந்து ஏரோஸ்பேஸ் ஏரோடைனமிக்ஸ் அது தவிர ஏவியேஷன் இது எல்லாமே அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நெருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று ரெண்டு நெருப்பு இன்சிலன்ஸ் நடக்கும் மோஸ்ட்லி இந்த வருஷத்துல ஒரு பெரிய விபத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக நிச்சயமாக வரும் அதை தவிர பார்த்தில்லையானால் இந்த வருஷத்துல என்ன சொல்றது அதாவது இது கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சற்று புரட்சிகரமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது என்ன சொல்றது ஒரு எதிர்ப்பு குரல்கள் அரசாங்கத்தை நோக்கி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ஆனால் மொத்தத்தில் பார்க்கும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது அதிகமான மழை பெருக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிக மழை வர்றதுனால வெள்ளங்கள் அதிகமாக இருக்கும் வெள்ளத்தின் மூலியமாக பயிர்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய போகக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கத்தில் மழை அதிகமாக கொட்டி பழைய பயிர்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது உணவு தானியங்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய വായ്പകൾ ഉണ്ട് இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சற்று பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த ஏற்றமான காலம் இந்திய மக்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைப்போகிறது நல்ல ஒரு பண வரமும் இருக்கும் பணம் பரிவர்த்தனையும் அதிகமாக இருக்கும் பண ரொட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும் கையில் பண புழக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது சரி இப்போது மேஷம் முதல் ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மாறுதல்களை வைத்து பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்ட்ராலிங்ல போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தர உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை வந்து போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருந்ததே ஆனால் அதை தவிர்த்து என்ன இது பண்ண முடியும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன தசாநாதம் என்ன நடக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத குறித்து அதற்கு பிறகு உங்களோட ஃபிக்ஸ் டிஸ்கஸ் பண்றேன் பொதுவாகவே என்கிட்ட வர்ற ஜாதகத்தில் அம் ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிற வாழ்க்கையெல்லாம் வந்து நட்சத்திரம் சந்தியில் வர்றதுனாலையும் லக்ன சந்தியில் வர்றதுனாலையும் அவள் இருக்கக்கூடிய லக்னம் வந்து ரிஷப லக்னம்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மிருக ஐ மீன் மிருக ரிஷம் மூணாம் பாதத்தில் இருக்கும் மிதன லக்னத்தில் இருப்பாள் ஸோ அந்த மாதிரி மாறுதல்கள் நிறைய இருக்குது அதனால முதல்ல லக்ன சந்தி நட்சத்திர எல்லாம் குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்ப தசை நடக்கிறதா இப்போ நடக்கிற கோச்சாரம் எப்படி நடக்கிறதுன்றதை பார்த்து அதற்கு பிறகு பலன் சொல்றேன். சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புத்தாண்டு பலன்கள் ஒன்றொன்றாக பார்க்கலாம் போரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடியவர் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார் இந்த வருஷம் பார்த்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் பத்து நாலு பரிவர்த்தனை யாருது அதனால வந்து உங்கள் சுகங்கள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் மன அழுத்தம் உண்டு என்ன சார் எடுத்த உடனே இப்படி சொல்றீங்க உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறது ஜென்ம சனி வருது மூணாம் மாதம் அதாவது மார்ச் மாதத்திலிருந்து மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி வருது இதனால உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கும் மன அழுத்தம் இருக்கும் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பார்த்த இல்லையனால் உங்களுக்கு ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தில் சற்று கம்மியாக கூடிய வாய்ப்பு ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எல்லா விதமான பிரச்சனைகளும் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் மன அழுத்தம் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவு எடுக்க முடியாத காலமாக இருக்கும் அதனால வந்து பிரச்சனைகளை கையில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை இந்த காலகட்டத்தில் பார்த்தால்தான் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனுடைய பார்வை வேற இருக்கு ராசிநாதனுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செய்யலாமா வேணாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய அமையும் ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் போகிற அந்த காலகட்டத்தில் புதிய வேலை அமையும் புதிய கடன் அமையும் அதுவும் தங்கம் வெள்ளி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கடன் படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அதாவது அதை வாங்கிட்டு கட்டுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களில் அடகு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு அதாவது சனி பகவான் உங்களுடைய ராசியில் வர்றதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மே பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கிறது இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பொழுது உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் போறதுனால புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உடம்புல வந்து இந்த சுகர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த இந்த சொல்லி கொடுக்குறவங்க ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் இந்த மாதிரியான டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாம் வந்து சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போறது வந்து இந்த தேங்காய் தென்னை மரம் அந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்றவங்க தோப்பு வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கு பின்னடைவு இருக்கும் இந்த மீன ராசிக்காரர்கள் தென்னந்தோப்பு அதெல்லாம் வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் போறார் அஞ்சாம் இடத்துல கேது பகவான் வர்றார் எப்போ அப்படின்னா பதினொன்றாம் மாதம் அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா பதினொன்னுல ராகு வந்து அபரிமிதமான பணத்தை கொடுப்பார் பணத்தை அபரிமிதமாக கொடுப்பார் ஆனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுத்துருவார் ஏன்னா அவருடைய பார்வையும் உங்களுடைய ராசியில் உடறது சனி பகவான் வேற இருக்கார் அதனால உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த டயபட்டிஸ் கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருந்தது ஆனால் கண்டிப்பாக மருத்துவரை அணுகி மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவுமே நல்லது ஏன்னா நிச்சயமாக பிரச்சனைகள் உருவாக உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியாத காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு சுமாரான வருஷமா தான் இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது பணம் வரும் ஆனால் உடல்நிலை பின்னடைவு ஏற்படும் எடுத்துக்கொண்ட விஷயங்கள்ல நீங்க தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த

மூத்த சகோதர சகோதரிகளோடு சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பார்த்துட்டு அந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அது வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க அவசியமா வந்து இந்த இந்த தேய்விரை அஷ்டமி அதில் வந்து கால பைரவரை வழிபட்டு வாங்கும் தேய்விரை அஷ்டமி வந்து கால பைரவருக்கு மிக சிறந்த நாள் கால பைரவர் எங்கே இருப்பார் அப்படின்னா சிவன் கோவிலில் வடகிழக்கு மூலையில் இருப்பார் அவர் தான் வந்து அந்த கோவிலை பார்த்துக்கிறதா சொல்கிறார் அதனால் கால பைரவருக்கு தேய்விரை அஷ்டமி மிகவும் சிறந்த ஒரு நாள் ஏன்னா சனி பகவானுடைய உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்து நல்ல சுவர்கள் பார்வை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால இதை பாருங்க பண்ணுங்க அதை தவிர நீல கலர் வஸ்திரம் வாங்கி தானம் கொடுங்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முடிஞ்சதுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடச்சுட்டே வாங்கும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும்